அனைவருக்கும் வணக்கம். TNPSC GROUP 4 2025. இன்னைக்கு பார்க்க போறது சிந்து சமவெளி நாகரிகம். உங்களுக்கு ஜிஎஸ் பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா ஒரு 10 மார்க்ஸ் கொடுத்திருக்காங்க உங்களுக்கு. இந்த 2025 பாத்தீங்கன்னா சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்ல வந்து எதுவும் மாற்றம் இல்லை, மெர்ஜ் பண்ணிருக்காங்க. சிந்து ஹிஸ்டரி ஐஎன்எம் மெர்ஜ் பண்ணிருக்காங்க. தமிழ் மட்டும்தான் உங்களுக்கு சிலபஸ் மாத்திருக்காங்க. அப்ப இன்னைக்கு பார்க்க போறது ஹிஸ்டரி சிந்து சமவெளி நாகரிகம். அப்ப நாகரிகம் பாத்தீங்கன்னா பொதுவா ஆற்றங்கரையில தான் நாகரிகங்கள் தோன்றி இருக்குது. ஃபர்ஸ்ட் மனிதர்கள் வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குழுக்களா வாழ்ந்திருக்காங்க. அந்த குழுக்கள் தான் சமுதாயமா உருவாச்சு. சரி சார், சிந்து சமவெளி நாகரிகம் உலகில் மூத்த நாகரிகம். ஒரு 4 நாகரிகங்கள் இருக்குது. ஒண்ணு பாத்தீங்கன்னா மெசப்படோமியா, மெசப்படோமியா நாகரிகம், மெசப்படோமியா நாகரிகம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம். மூணாவது எகிப்து நாகரிகம். நாலாவது சீன நாகரிகம். சீன நாகரிகம். இது பாத்தீங்கன்னா உலகின் மூத்த நாகரிகம், பழமையான நாகரிகம். ஒரு 4 நாகரிகம் எல்லாமே தெற்காசியால இருக்கிறது. இந்த மெசபடோமிய நாகரிகம் எந்த பகுதின்னு பாத்தீங்கன்னா ஈரான், ஈராக், சிரியா, துருக்கி போன்ற பகுதியில தான் இந்த மெசபடோமிய நாகரிகம் தோன்றி இருக்குது. அங்க இருந்த மக்கள் பொதுவா மெசபடோமிய நாகரிகம் பாத்தீங்கன்னா ஆற்றங்கரையில தோன்றிருக்கு. இது எங்கன்னா மெசபடோமிய நாகரிகம் பாத்தீங்கன்னா யூப்ரட்டிஸ் டைகிரிஸ், யூப்ரட்டிஸ் டைகிரிஸ். ரெண்டாவது சிந்து சமவெளி நாகரிகம், சிந்து சிந்து நதிக்கரையில தோன்றி இருக்குது. அடுத்தது எகிப்து நாகரிகம். எகிப்து நாகரிகம் பாத்தீங்கன்னா நைல் நதி நாகரிகம். நைல் பாத்தீங்கன்னா நீண்ட நதி, உலகத்திலே மிக நீண்ட நதி, குறுகலாக தான் இருக்கும், இருந்தாலும் உலகத்துல நீண்ட நதி. அடுத்தது சீன நாகரிகம் எந்த நதிக்கரையில தோன்றுச்சுன்னா குவாங்கோ அல்லது மஞ்சள் நதி சொல்லுவாங்க. குவாங்கோ அல்லது மஞ்சள் நதி, மஞ்சள் நதி, மஞ்சள் நதின்னு சொல்லுவாங்க. அப்ப சீன நாகரிகம் பாத்தீங்கன்னா குவாங்கோ அல்லது மஞ்சள் நதி சொல்லுவாங்க. சரி சார், இந்த மெசபடோமிய நாகரிகம் பாத்தீங்கன்னா இந்த காலத்தை எப்படி சொல்றாங்கன்னா, மெசபடோமிய நாகரிகம் 3500 முதல் 2000 வரை, போ ஆ மு, பிபோர் காமன் எரா, கிமுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப போ ஆ மூன்னு சொல்லுவாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் 3300ல இருந்து 1900, போ ஆ மு. எகிப்து நாகரிகம் 3100ல இருந்து 1700, போ ஆ மு. அடுத்தது சீன நாகரிகம் 1700ல இருந்து 1122, இது சாரி 1100 போ ஆ மு. அப்ப இந்த மாதிரி காலத்தை எப்படி கணக்குறாங்கன்னா C14 carbon, கதிரியக்க கார்பன் முறையில கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு இப்ப மெசபடோமியா நாகரிகமா அங்கு கிடைக்கிறக்கூடிய அகழ்வாய்வு பொருட்கள்ல அந்த பொருள்ல கார்பன் எவ்வளவு கலந்திருக்க அதன் அடிப்படையில வயதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இந்த ஹரப்பா நாகரிகம் பாத்தீங்கன்னா, ஹரப்பா மொஹஞ்சதாரோ பாத்தீங்கன்னா சார்லஸ் மேசன் சார்லஸ் மேசன் என்பவரு முத முத என்ன பண்ணிக்கிறாருன்னா பாகிஸ்தான் பகுதியில போயிட்டு பார்வையிட்டிருக்காரு. அங்க உயரமான மணல் திட்டு, செங்கற்கள், சுட்ட செங்கற்கள் எல்லாம் போய் பார்த்திருக்கார் சார்லஸ் மேசன். இவர் யாருன்னு கேட்டா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனில ஒரு படை வீரரா இருந்திருக்காரு. இவர் ஒரு ஆராய்ச்சியாளர். அடுத்தது பாத்தீங்கன்னா 1856ல லாகூர் டு கராச்சி ஆங்கிலேயர்கள் இரும்பு பாதை ரயில்வே தண்டவாளம் அமைக்கிறாங்க லாகூர் டு கராச்சிக்கு. அப்ப இரும்பு பாதைகள் ரயில்வே பாலம் அமைக்கும் போது சுட்ட செங்கற்கள் நிறைய கிடைக்குது, சுட்ட செங்கற்கள். ஆனா அதன் முக்கியத்துவம் அவங்க உணரல. அந்த சுட்ட செங்கற்கள் என்ன செய்யறாங்க, இருப்பு பாதைக்கு பயன்படுத்துறாங்க. அடுத்தது 1920 தொல்பொருள் அகழ்வாய்வு ஆரம்பிக்கிறாங்க. 1924 இந்த தொல்பொருள் அகழ்வாய்க்கு திட்ட இயக்குநராக ஜான் மார்ஷல் நியமிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி நம்ம ஷார்ட் நோட்ஸ் வந்து Kalaivani Academy ல ஷார்ட் நோட்ஸ் இப்ப சிந்து சமவெளி நாகரிகமா 2 A4 sheet அவ்வளவுதான். ஷார்ட்டா எடுத்து பயிற்சி தரோம் உங்களுக்கு. ஜிஎஸ் பாத்தீங்கன்னா எளிமையா படிக்கிறதுக்கு நம்ம சொல்லி கொடுக்கிறோம். மேக்ஸ், ஜிஎஸ், தமிழ் இலக்கணம் மாதம் 500 ரூபாய் மாதம் மாதம் நம்ம ஃபீஸ் கட்ட சொல்றோம். நீங்க எளிமையா படிச்சிடலாம். நீங்க சேர்ந்தீங்கன்னா மாத தவணையில நீங்க செலுத்தி படிக்கலாம். மாதம் 500 ரூபாய். உங்களுக்கு ஏதாவது இது டவுட் இருந்தா நீங்க போன் பண்ணி கேட்டுங்க. நன்றி, வணக்கம்.